நம்ம மாயவரத்தில் மயூரநாதர் கோயில் எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி தாங்க ரீசெண்டாக இந்த கடையில் இந்த தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குற இந்த தொக்கு பிரியாணி ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குங்க. அட ஆமாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் என் ஃப்ரெண்டும் மாய ரோட்டில் ரவுண்ட் அடிக்கிற திடீர்னு என் ஃப்ரெண்டு சொன்னால், மச்சான் இந்த ஒரு கடையில் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தொக்கு பிரியாணி கொடுக்குறாங்களாண்டா, வாடா வாங்கி சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டும் இல்லை வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டான். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எனக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்மளை கடைக்குள்ளே போயிட்டோங்க. நாங்கள் போகிற நேரம் பார்த்தீங்கன்னா கூட்டம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாகவே இருந்தது. இந்த கடை கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாயவரம் மேம்பாலத்துக்கு கீழேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. அதுக்கப்புறம் சொன்ன ஒரு அஞ்சே நிமிஷத்தில் அந்த அண்ணாவும் அந்த தொக்கு பிரியாணி பார்சல் பண்ணி நம்மள்கிட்ட கொடுத்துருந்தாங்க. வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தா டேஸ்ட்டும் இல்லை அடிபோலியாக இருந்ததுங்க. உங்களுக்கு பிரியாணி பிடிக்குன்னா நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் ப்ளூ ஆர்ட்டை போட்டு விட்ருங்க. எத்தனை பேருக்கு பிரியாணி பிடிக்குதுன்னு பார்ப்போம்.